தேவன் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். எவ்வளவு பாருங்க, ரட்சிப்பு எப்படி சொல்லிட்டாரு? விசுவாசித்தால். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசித்தால். நம்ம இப்படிதான் ரட்சிக்கப்படுறோம் கிறிஸ்துவுக்குள்ள. இப்படிதான் நம்முடைய முதல் அனுபவமா இருக்குது. அதனால இப்ப நான் போதிக்கிற போதனையே இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். முதல்ல இருந்துன்னா ஒரு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எப்படி வரோம், வந்து பிறக்கிறோம், பிறகு ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இந்த ஞானஸ்தானத்தை குறித்து வேறு வாரங்களை படிக்க போறேன். ஞானஸ்தானம் எடுக்கிறோம், பிறகு ஆவின் கனி, வரங்கள், அபிஷேகம், அந்நிய பாஷை, இதெல்லாத்தையும் அப்படியே வந்து கவர் பண்ணி பரலோகம்னா என்ன, நரகம்னா என்ன, தேவதூதர்னா என்ன, விழுந்து போன தேவதூதர்கள் யாரு, மனக்கண்கள்னா என்ன, பிரகாச மனக்கண்கள்னா என்ன, இது எல்லாத்தையும் அப்படியே பார்க்க போறோம். அல்லேலூயா. ஒவ்வொன்று பார்க்க போறோம் இல்லையா? எத்தனை பேர் நரகத்தை பத்தி தெரியுன்றீங்க? கையை உயர்த்துங்க. நரகத்தை பத்தி எங்களுக்கு சத்தியம் தெரியுன்றீங்க. இல்ல, தெரியல இல்லையா? அப்ப அதை போதிக்கணும் இல்லையா? பரலோகத்தை பத்தி சத்தியம் தெரியணும் இல்லையா? அதனால்தான் இயேசு சொன்னாரு, நிக்கொதேமுல சொல்றாரு, பூமிக்குரிய காரியங்களை சொல்லி நீங்க விளங்கிக்கல, பூமிக்கு அடுத்த காரியங்களை சொல்லி நான் எப்படி விளங்கிக்க மாட்டீங்க. அதாவது பரலோக காரிய பூர்வ காரியத்தை சொல்ற, அதை நீங்க அறிஞ்சிக்க மாட்டீங்களே, இதுவே தெரியல. அப்ப பரலோக காரியம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. அவர் பரலோகத்து காரியத்தை அதிகமா சொல்றாரு. ஏன்னா நம்ம இதை இந்த அடிப்படையில நம்ம நம்ப கூடாது, பரலோகத்தின் அடிப்படை. அதனால தான் இயேசு சொன்னார், பரலோகத்திலும் சித்தம் செய்யப்படுது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. நம்ம இந்த உலகத்துல பார்க்கிற சித்தம் இல்ல, அவருடைய சித்தம் பூமியில எப்படி செய்யப்படுதான், பரலோகத்துல உங்க சித்தம் எப்படி இருக்குது, பரலோகத்துல எப்படி இருக்குது. அங்க பரிசுத்தமான இடம், அற்புதமான இடம், ஆசீர்வாதமான இடம், நல்ல இடம் இல்லையா? பர்ஃபெக்ட் பிளேஸ்னு வருது ஆங்கிலத்துல. ஹெவன் என்றால் அது சரியான ஒரு இடமா இருக்குது அப்படின்னு, பாரடைஸ் அப்படின்றோம் இல்லையா? பரதேசி, ஆவிகள் இளைப்பாறுகிற இடம். அப்ப நம்ம அப்படிப்பட்ட இடமாய், இளைப்பாறு இடமாய் இந்த பூமி ஆக்கணுன்றான் கர்த்தர் விருப்பம். ஏன்னா அவர் உண்டாக்குன விதமா இன்றைக்கு பூமி இல்லை. சரி, அப்ப எப்படி ரட்சிக்கப்படுறோம்? அப்படி வார்த்தையை கன்ஃபஸ் பண்றதுனால ரட்சிக்கப்படுறோம். அப்படி நீங்க அப்படிதான் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க இல்லையா? உங்க யாருக்கா சொல்லியிருப்பீங்க, அதனால நீங்க சபைக்கு வந்திருப்பீங்க இல்லையா? நீங்க வேற யாராவது கூட்டத்துல ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, இயேசுவை ஏற்றிருப்பீங்க, அதன் அடிப்படையில வந்திருப்பீங்க. அது வந்தோடனே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், நான் இந்த இயேசுவை ஏற்றுக்க விரும்புறேன் அப்படின்னு முதல் உள்ளத்துல நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. அதன் அடிப்படையில் என்ன பண்றீங்க? ஞானஸ்தானம் எடுக்க உங்களை நீங்க என்ன பண்றீங்க? அர்ப்பணிக்கிறீங்க. அது எல்லார் முன்னாடியும் அது ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க. பிறகு எடுத்த பிறகு உங்களை சரீரம் மாறல, ஆவி மாறிடுச்சு. இன்னர் மேன், மனுஷன் ஆவி ஆத்மா சரீரமா இருக்கிறான். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் 2 கொரிந்தியர் 5:17, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா.